சொல்லிடு.
அப்புறமா அப்புறமா
அஜய் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே வருது இல்லையா? காலையில ஒரு வண்டி நிற்குது, அதுதான் பதினொன்று மூணு மணி வரும். ஒரு நாள் இங்கே அங்கேயுமே ஸ்டாப் ஆகிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடுப்பழனி கோயிலுக்கு வந்திருக்கேன். நடுப்பழனிக்கு வந்திருக்கோம். இப்போ அந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிறாரு. இங்க சிவபெருமான் இருக்கிறாருக்கு சிவபெருமான் இருக்கிறாரு இங்க. சிவபெருமானுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க அப்படியே வட நடுப்பழனி இருப்பா கம்முனுப்பா. ஆறுமுக கடவுளை வந்து அப்படியே ஆறு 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 தேவதைகள் வந்து நம்ம முருகனை வந்து ஆறு விதமாக வந்து வளர்க்குறதுக்கான இது இது அப்படியே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இங்கே இருக்கிறாரு. சிவபெருமான் அருமையான வந்து ஒரு இயற்கை வளமிக்க ஒரு இடத்துல வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து நம்ம எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும் கண்டிப்பாக. சரி, இப்போ வாங்க மேலே போகலாம்.
வந்து சிவன் அம்மனும் தவறு நடுப்பழனின்னு பேர். இது பேர் இந்த கோயில் பேர் நடுப்பழனி. ஆறு கார்த்திகை பெண்களால் முருகன் ஒருவர் அவதார் ஒரு ஒரு குழந்தையாக ஆறு கார்த்திகை பெண்கள் கொண்ட முருகன். ஆறு கார்த்திகை பெண்கள் பார், கார்த்திகை பெண்களால் கொண்டாடப்பட்டு சிவபெருமான் இருக்கும் முருகப்பெருமான் நடுப்பழனியா இருக்கும் ஆண்டவர் முருகப்பெருமானுக்கு அரோகர் அரோகர் அரோகர்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நடு நடுப்பழனி படிக்கட்டை வந்து ஏறின்னு இருக்கோம்.
அது எங்கிருந்து எதிர்பார்ப்பாங்க?
ஏறின்னு அப்படியே நம்ம வந்து மேலே வந்து போக போகிறோம். இதை மக்கள்லாம் வந்து வராங்க. மக்கள்லாம் அப்படியே அப்படியே வந்துன்னு இருக்கிறாங்க. மணி பன்னெண்டு ஆனதுனால பன்னெண்டு ஆனதுனால
முருகனுக்கு அரோகரா, சரவணுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, நடுபழனி ஆண்டவனுக்கு அரோகரா, நடுபழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
பன்ன
படியேற்றி தர வேண்டும் ஐயா முருகா.
இப்போ நம்ம படிக்கட்டு ஏறிட்டோம். இதுதான் வந்து மேலே இருக்கிற நடுப்பழனி முருகன் கோவில். இதுதான் மேலே இருக்கிற நடுப்பழனி முருகன் கோவில். இதுதான் இதான் மேலே இருக்கிற நடுப்பழனி முருகன் கோவில். இங்கே வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் அனைத்து வேண்டுதலும் வந்து நிறைவேறும். இது வந்து நம்ம இதான் வந்து ஜீவ சமாதி, சித்தரோட ஜீவ சமாதி இது. இது சித்தரோட ஜீவ சமாதி இது. அதுதான் ஜீவ சமாதி சித்தர். ஜீவ சமாதி, சித்தரோட ஜீவ சமாதி இது. இதுதான் நம்ம சித்தர் ஜீவ சமாதி இது.
சித்தர் சமாதியில் வந்து அவங்கவுங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தியானம் பண்ணின்னு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச அவங்க வேண்டுதல்களை அவங்க அந்த தியானத்தின் மூலயமா நம்ம சித்தர்கிட்ட வந்து கேட்டுன்னு இருக்காங்க. சித்தருடைய ஆசி கிடைக்க அவங்கவுங்க அவங்களுடைய இதுவை வேண்டின்னு இருக்காங்க. பழனியில் இருக்கிற இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி வேண்டுதல் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மரத்தில் வந்து தொட்டில் கட்டி சித்தர்கிட்டையும் நம்ம நடுப்பழனி முருகர்கிட்டையும் வேண்டிக்கின்னு இங்கே வந்து கட்டினாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது வந்து நம்ம மக்களுடைய நீண்ட நாள் நம்பிக்கை மற்றும் இந்த கோயிலோட வந்து ஐதீகம். நிச்சயமாக இவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பிறந்து இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இங்கே பாருங்கள், எத் எவ்வளோ பேர் அவங்கவுங்க அவங்கவுங்க கஷ்டத்துக்கு கல்யாணம் ஆகலைன்னு குழந்தை பிறக்கணும்னு எவ்வளோ பேர் வந்து தொட்டில் கட்டி இருக்கிறத நம்ம இங்கே வந்து பார்க்க முடியுது. பாருங்கள், எவ்வளோ பேர் முருகனுடைய அருளால் எவ்வளோ இங்கே இருக்குது பாருங்க. ம் எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த பக்கம் பார்த்தா அழகான ஒரு அருமையான ஒரு இடம். மன நிம்மதியாக இருந்து இருக்க இங்கே கண்டிப்பாக வரலாம். அப்படி ஒரு மன அமைதி, அப்படி ஒரு மன சாந்தம் இங்கே வந்து கிடைக்குது. நிச்சயமாக வாங்க. இப்போ முருகன் கோயிலை நோக்கி நம்ம வந்து போவோம். நட சாத்தியிருக்காங்க, இருந்தாலும் நம்ம மேலே போய் பார்ப்போம் வாங்க.
ஐம்பது இந்த கோயிலில் இந்த கோயிலோட பேர் இது அச் இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா அச்சரப்பாக்கத்தில் இறங்கினீங்கன்னா அங்கேருந்து சேர் ஆட்டோ மூலமும் வரலாம். அப்படி இல்லைன்னா இரநூறுபா கொடுத்தீங்கன்னா அந்த கோயில் வாசப்படியாண்டு எடுத்துன்னு வந்து விட்டுருவாங்க. அந்த கோயில் வாசப்படியாண்டு எடுத்துட்டு விட்டாங்கன்னா இது பேர் அச்சரப்பாக்கம் நடுப்பழனின்ற இந்த கோயில். இங்கே வந்து என்ன இதுன்னா சித்தர் வந்து ஒரு அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னால் இங்கே முருகனை பிரதிஷ்டை பண்ணி இங்கேயே அவருக்கு இது பண்ணி முருகனுடைய நேராக நேரில் வந்து அவருக்கு வந்து காட்சி கொடுத்து முருகனுக்கு நேரில் வந்து காட்சி கொடுத்து அவர் அதுக்கு பிறகு முருகனுடைய துண்டாற்றி அவர் துண்டு செய்து அவர் இங்கே ஜீவசமாதி ஆகி இங்கே ஜீவசமாதியில் முருகன்கிட்ட வந்து வேண்டிட்டு அவர் ஜீவசமாதியில் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை உங்களுக்கு முழுமையாக நிறைவேறும். அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயில் வந்து நடு நடுப்பழனின்னு பேர். அச்சரப்பாக்கத்தில் மேல்மருவத்தூருக்கு அடுத்த ஸ்டாப்பில் அச்சரப்பாக்கத்தை வந்து இறங்கி அங்கே வந்து நீங்கள் ஆட்டோ ஷேர் ஆட்டோலேயும் வரலாம், இல்லை ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா. ஆனால் பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடணும். பன்னெண்டு மணிக்கு இதோ நான் வந்துட்டேன், கோயில் சாத்தி இருக்காங்க. இருந்தாலும் ஐயா பெரிய சித்தர் சித்தர் சித்தரை சந் சந்திச்சது என் அப்பன் முருகனை சந்திச்சதா அர்த்தம் நினச்சின்னு நான் இந்த முருகனை பார்க்கறதுக்கு போகிறேன். வாங்க கோயில் சாத்தி இருப்பதையும் பார்க்கலாம். வாங்க, நீங்கள் வாங்க. முருகா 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 முருகா, ஒரே சண்முகேஸ்வரா சண்முகநாதா முருகா நடுபழனி முருகா, உன் ஆலயம் சாத்தி விட்டதே முருகா, வயல்வாகனே முருகா வயல்வாகனே முருகா முருகா அரோகரா அரோகரா.
இங்கே பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் இருக்கிறாரு. பாருங்க, நடுப்பழனிக்கு வந்தோடனே நம்ம திருத்தணி முருகனை பார்க்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை பழமுதிர்ச்சோலை முருகனை பார்க்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் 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 முருகனை பார்க்கலாம். அப்படியே திரும்பினீங்கன்னா சுவாமி மலை சுவாமி மலை முருகனை வந்து தரிசிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா நமது பழனி பழனி முருகனை வந்து தரிசிக்கலாம். இதுதான் வந்து முருகனோட இது லாக் பண்ணியிருக்கு, பூட்டு போட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து முருகனுடைய வந்து பாதுகாவலர்கள். முருகனுடைய வந்து பாதுகாவலர்கள். முருகருடைய முருகருடைய வந்து மயில் வாகனம் இங்கே இருக்குது. முருகருடைய வந்து மயில் வாகனம் இங்கே இருக்குது. மயில் வாகனத்தை நம்ம வந்து சேவிச்சுப்போம். இருப்பா இருப்பா.
நினைக்கிறேன்பா. ஆ அந்த முருகர் கிட்ட போதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஊர்லேயே இதே மாதிரி முருகர் இருக்கார். முதல் முதல்ல மலேசியால தான் இது மாதிரி இந்த இத்தனை அடி முருகர் இருந்தார். இப்போ வேலூர்ல வச்சிருக்காங்க. இங்க அச்சர பக்கத்துல நடுப்பழனின்ற இடத்துல என் அப்பன் முருகன் இத்தனை அடி உயரத்தில் காட்சி அளிப்பதை நீங்கள் கண்குளிராக பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.